Welcome to adengappa.
வாங்க
வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டு போட்டி செய்யலாம்.
ஒரு போட்டி நல்லா தேய்ச்சி நல்லா கழுவி வச்சுருக்கேன். 7 தடவை கழுவி இருக்குங்க. கொஞ்சம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சுண்ணாம்பு போட்டு கழுவிக்கோங்க. நான் சுண்ணாம்பு போடாமல் கழுவி
குடல் வந்து கழுவுறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவினோம்னா அந்த ஸ்மெல்லு வராது. கழுவிட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு நல்லா கழுவிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல்லு இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு ஃபஸ்ட்டே ஒரு முறை நான் வந்து நல்லா அலசிட்டேங்க. இருந்தாலும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஸ்மெல்லு வராதுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு திரும்ப கழுவிட்டு நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது நான் வந்துட்டு ஒரு குக்கரை வச்சுட்டேங்க. இப்போ நான் வந்து ஆட்டுக்குடல் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி குக்கரில் சேர்த்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, ஒரு 3/4 கப்பு வந்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டாச்சு, விசிலும் போட்டாச்சு. ஒரு 3 விசில் விட்டு எடுத்துடலாங்க. பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுருந்தேன். இது வந்து இது கட் பண்ணி இதுக்குள்ளே இப்போ இருக்குது. அடுத்து நம்ம இப்போ நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இது எப்படி தாளிக்கலாம்ன்றதை பார்க்கலாம். பண்ணிச்சு, கடாய் சூடாயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவில் எண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பவுல் வந்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. 2 ஸ்பூன் இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். பச்சை ஸ்மெல் போகிற நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 தக்காளி. ஏற்கனவே நம்ம வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. போட்டி வேகிறதுக்கு முன்னாடி நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் போடுறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் 2 ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரைக்காக நான் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. நல்லா மசாலா வந்து வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்ச ஆட்டுக்குடலை வந்து சேர்த்துடலாங்க. வேக வச்ச ஆட்டுக்குடலுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக வச்ச ஆட்டுக்குடலை வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்க்க போகிறேங்க. ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா. இது நல்லா கிளறி விடுங்க. நம்ம இப்போது உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு பார்த்திங்கன்னா நல்லாவே தலப்பலான்னு கொதிச்சிட்ருக்கு. சேர்த்துடலாங்க. திக்னஸ் வரத்துக்காக தாங்க. நீங்கள் வேணும்னாலும் சேர்த்துக்காங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. எனக்கு திக்காக வரணுன்றதுக்காக நான் பச்சரிசி மாவு வந்து தண்ணி கலந்து இதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், ஊற்றின உடனே எவ்வளோ திக்காக ஆகிட்டுருக்கு பாருங்கள். அதுக்காக தான் அந்த மாவு வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவரில் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ரோட்டு கடை ஆட்டுக்குடலுங்க. அந்த ஸ்டேஜில் அந்த பக்குவத்தில் தான் பண்ணியிருக்கேன். காரசாரமாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த ஸ்மெல் போகட்டும். பச்சரிசி மாவு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிடலாம். தூவிட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த கொத்தமல்லி போட்ட உடனே அவ்வளோ ஒரு வாசனைங்க. அடப்பாங்க, செம்மையாக இருக்குங்க அதோடைய டேஸ்ட்டு. இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது.
அருமையான ஆட்டுக்குடலுங்க.
அவ்வளோதாங்க.
ஆவி பறக்க சுட சுட ஆட்டு ரோட்டு கடை ஆட்டுக்குடல் அந்த டேஸ்ட்டில் செஞ்சுருக்கேங்க.
குடல்
நல்லா கொல கொல தலை தலைன்னு செம்மையாக இருக்குது பாருங்கள் கிரேவி. சாதத்தில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடை ஆட்டுக்குடலுங்க வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.